வந்தே மாதரம். மாலை முரசு மக்கள் அரங்க நிகழ்ச்சியில் சலசலப்பு. பார்ப்பான் என சமூகத்தின் பெயரை குறிப்பிட்டு பேசியதால் திராவிடர் கழகத்து மதிவதனியின் உரையை இடைமறித்த இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத். இடையெல்லாம் மறிக்க வேண்டாம் மிஸ்டர் சம்பத். ஒரே ஒரு சின்ன சி- ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டேன்னா, மே மாதம் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சிவராசன சுபாவும் மத்திய பிரதேசத்துக்கு போகிறாங்க. அங்கே சுரேஷ் பச்சௌரின்னு சொல்லி ஒரு சோனியா அடிமை ஒருத்தன் இருக்கிறான். அந்த சோனியா அடிமை என்ன பண்ணுறான், சிவராசனையும் சுபாவையும் they are journalist from Madras, Mister and Missus Iyer அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறான். மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது ராஜீவ் கொல்லப்படுவதற்கு முன்னால் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறான்னா திகா துரைசாமி. எப்போ சொல்கிறாருன்னா, என்னுடைய பேச்சு என்னுடைய பேட்டி தமிழ் எக்ஸ்பிரஸில் வந்து தொண்ணூற்றி ஏழு கடைசியில், சாரி நவம்பர் கடைசியில் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்தது. அஹ் ப- ப- சந்தேகித்தார்கள், பிடித்தார்கள், விட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ராஜீவ்காந்தி கொலையை பற்றி அவர் பேட்டி கொடுத்துருந்தார். அந்த பேட்டியில் துரைசாமி, திகா துரைசாமி எதிரிகளுக்காக ஆஜரானார்ல, அந்த துரைசாமி தான் அதை சொல்லியிருக்கார். மிஸ்டர் மிஸ்ஸஸ் ஐயர் அவங்க வந்து ம- மே மாதம் பன்னெண்டாம் தேதி அஹ், சுரேஷ் பச்சோரிங்கிற கா காங்கிரஸ்காரரை போய் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கார். அது ஜெயின் கமிஷன் கண்டுக்காமல் விட்டுடுச்சு. யார் கண்டுக்காம விட்டாங்களா? ஜெயின் கமிஷன் கண்டுக்காம விட்டான். இவர் எதுக்கு இருக்காரு? வக்கீல் தானே இவர். இவர் ஏன் கண்டுக்காம விட்டார்? இவர் ஏன் கண்டுக்காம விட்டார்? அப்போது நான் கேஸு திருப்பி வரல. அன்னைக்கே அவர் போய் இந்த சுரேஷ் பச்சௌரியை சுரேஷ் ஏன் விசாரிக்கலை சிபிஐ, சிபிஐ ஏன் சுரேஷ் பச்சௌரியை விசாரிக்கலை அப்படின்னு சுப்ரீம் ஹைகோர்ட்டில், சாரி தடா கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கலாம். இல்லை கையில் காசு இருக்குது, நகை ஏகப்பட்ட காசு, நம்ம வீரமணிக்கிட்ட எக்கச்சக்க பணம் இருக்குன்றாங்க, கணக்கு வழக்கு இல்லாத பணம் இருக்குன்றாங்க. அந்த பணத்தை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஏன் சுரேஷ் பச்சௌரியை விசாரிக்கவில்லைன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஈழத்தில் ஒரு அணு ஈழம் அழிஞ்சது பார்த்தீங்களா, அப்பாவி தமிழ் அழிஞ்சது பார்த்தீங்களா, அதை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் பார்ப்பான் துரோகியா என்னங்கிறதா எனக்கு தெரியாது. ஆனால் தீக்காக்காரன் மிகப்பெரிய இன துரோகி, ஏ மிக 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 மிகப்பெரிய இன துரோகி. இன்றைக்காவது சொல்லுங்கடா, டேய், இன்றைக்காவது சொல்லுங்கள். பார்ப்பான் பார்ப்பான் சொல்லியிருக்கீங்கல்ல, ஏன் சுரேஷ் பச்சௌரியை விசாரிக்கவில்லை அப்படின்னு கேளுங்க. இப்போவாது கேளுங்க. அப்போ சுரேஷ் பச்சௌரி போய் உங்கள் பாஷையில் பார்ப்பான் கட்சியில் போய் சேர்ந்துட்டார், பிஜேபியில் போய் சேர்ந்துட்டார், சரிதானா? அதனால் சுரேஷ் பச்சௌரியை ஏன் விசாரிக்கவில்லை? இப்போ இனிமேலாவது விசாரியுங்கள். ஏன் அவர் அஹ், எப்படி அவர் சுரேஷ் பச்சௌரி மா- சிவராசன சுபாவையும் கட்சிக்காரர்களுக்கு அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு கேளுங்க. தீக்காக்காரனை மாதிரி மிகப்பெரிய துரோகி இந்த உலகத்திலே கிடையாது. இன துரோகின்னா தீக்காக்காரன் தான். ஜெய்ஹிந்த்.